Hi viewers, welcome to our channel. சாஸ்திரத்தில் சில நேரத்தில் கண்டிப்பாக அதிகாலையில் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்புள்ள அதிகாலை பொழுத உஷத்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் தேவர்கள் சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தேவனா வான மண்டலத்தில் சஞ்சரிப்பதா ஒரு ஐதீகம். திருமகளோட திருவருளை பற்றி நம்ம நினைச்ச உடனே நமக்கு ஃபர்ஸ்ட் தோன்றது அவங்க நம்மளை விட்டு பிரியாம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் ஃபர்ஸ்ட் வரும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி தூங்குற தூங்குற தூக்கத்திலேருந்து ஏந்திரிங்க. அதிகாலை பொழுதுல கடவுளை தியானம் செய்யணும். அதிகாலை பொழுது தான் கடவுளை தியானம் செய்யறதுக்கு ஏற்ற காலம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போது அப் அந்த வேளையில விபூதி அணிஞ்சிட்டு கடவுளை வந்து சிந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த ஒன்று அப்படின்னு ஐதீகம். அந்த நேரத்துல கண்டிப்பா தூங்கக்கூடாது. தியானம், வழிபாடு அப்படின்னு பயனுள்ள பணி தான் செய்யணும். அந்த நேரத்துல நம்ம செய்யற வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை தரும் அப்படின்னு சாஸ்திரத்துல இருக்கு. யார் ஒருத்தவன் சூரிய உதயமாகிற நேரத்துல தூங்குறானோ அவன் இந்திரனை போல ரொம்ப செல்வ செழிப்பா இருந்தாலும் அவனை விட்டு திருமகள் விலகிடுவா அப்படின்னு ஐதீகமா இருக்கு. நிறைய சாஸ்திரத்திலையும் கூறப்படுது. தினமும் காலையில கடவுள்கிட்ட உரையாடுங்க. ஒரு தீபம் ஏற்றி வச்சு உங்க இஷ்ட தெய்வமோ குருவோ அவங்கள்ட்ட பேசுங்க. உங்க ஆலோசனையை சொல்லுங்க. உங்களுக்கு மன கஷ்டமா இருந்தா அந்த கஷ்டத்தை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணி உரையாடுங்க. அப்போ உங்க மனசு இலகும். அது மட்டும் இல்லாம நீங்க அன்னைக்கு செஞ்சு முடிக்க வேண்டிய வேலைகளை சொல்லி எனக்கு பக்கத்துணையா இருக்கிறபடி கேட்டுக்கோங்க. அப்படி கேட்குறப்ப அது கண்டிப்பா நிறைவேறும். அது மட்டும் இல்லாம இது பலரோட அனுபவ நம்பிக்கையா இருக்கு. பலருக்கு இந்த நம்பிக்கையினால நிறைய பேருக்கு இதை அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இது நடந்திருக்கு, இது மாதிரி பண்ணுனா நடந்திருக்கு அப்படின்ட்டு. இது மாதிரி நீங்க பண்ணினீங்கன்னா உங்களை விட்டு திரு திருமகள் எப்போதுமே விலகி போக மாட்டா. நீங்க நினைச்சது கண்டிப்பா நிறைவேறும். நீங்க இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்க. காலையில அதிகாலையில ஏந்திரிங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிங்க. ஏஞ்சி உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நினைச்சு வேண்டுறீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும். நன்றி. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.